மக்கள் அனைவருக்குமே வணக்கம். நடப்பாண்டு ipl today வந்துட்டு எலிமினேட்டர் ரவுண்டில் எம்ஐ அண்ட் ஜிடி வந்துட்டு மோதினாங்க. ஜிடி தாங்க இந்த சீசனே வந்துட்டு டாமினேட் பண்ணது. முதல் சீசனும் சரி, செகண்ட் சீசனும் சரி. ஆனால் முதல் சீசனில் வந்துட்டு கம்ப்ளீட் லூசரில் இருந்தாங்க. செகண்ட் சீசனில் வந்துட்டு கம்பேக் பண்ணாங்க என்றே சொல்லாங்க. எம்ஐயை பொறுத்தவரை வாட்ஸ்அப் படம் ரஜினிகாந்த் மாதிரி 3 அடி வாங்கிட்டு திருப்பி அடிப்பாங்க என்றே சொல்லாங்க. அந்த மாதிரி தான் அடிச்சு நொறுக்குனாங்க என்றே சொல்லலாம். பிளே ஆஃப்குள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்க சங்கர் படம் மாதிரி பிரம்மாண்டமான அணி என்றே சொல்லலாம். அவங்க வந்துட்டு குவாலிஃபை 2ல வந்தது அதிர்ச்சி ஆயிருக்காங்க என்றே சொல்லாங்க. rcb குறிப்பாக விராட் கோலியே ஓப்பன் டேக் பண்ணியிருக்காருங்க. அதாவது வெக்கத்தை விட்டு வெளிப்படையாக அவரோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அவர் பேசினது என்ன, அந்த பதிவை வந்துட்டு பார்க்கலாம். எம்ஐ முதல் பேட் பண்ணாங்க, முடிவோடு தான் வந்து இறங்கினாங்க என்று சொல்லாங்க. இன்னைக்கு சர்ப்ரைஸாக ரோஹித் சர்மாவும் அண்டு ஜானி பிராட்ஸோ வந்து இறங்கினாங்க. அந்த இளம் காத்து வீசுதே பிதாமகன் தாங்க. வேற லெவல் அடி டம்மு டுமு டுமு டம்முன்னு தெறிக்க விட்டாங்க. சிக்ஸர்லாம் வானுக்கு பறக்குது அண்டு பவுண்டரி எல்லக்கோட்டுக்கு பறக்குதுங்க. பிரித்து எடுத்துட்டாங்க. rohit sharma 81, இவர் அதிரடியாக அடிதடியாக பார்த்தீங்கன்னா 40 ரன் வந்துட்டு ஸ்கோர் பண்ணாருங்க. 40 ப்ளஸ். அங்கேயே வந்துட்டு சோலி முடிஞ்சது என்றே சொல்லலாம். அதுக்கப்புறமா தான் ஆரம்பம் சரியாக இருந்தால் முடிவும் செம்மையாக தானே இருக்கும். எல்லா பேட்ஸ்மேன்களும் தட்டால் அடி தான் அடிதடியாக பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. வானத்துக்கு பூமிக்கும் சிக்ஸர் பவுண்டரி பறந்துக்கிட்டே இருக்கிறது என்றே சொல்லாங்க. ஸ்கை வந்தால் சும்மா இருப்பாரா, சிக்ஸரை சன்னுக்கு அடிக்க அது வின்னா மாறுச்சு என்றே சொல்லலாம். 228 ரன் வந்துட்டு நிறுத்தினாங்க 20 ஓவரில். இதை பார்த்தவொடனே அவங்களுக்கு உச்சா போயிடுச்சுங்க, மரண பீதி ஆயிட்டாங்க என்றே சொல்லலாம். ஏன்னா அண்டர் ப்ரெஷர் கேமு, நம்ம இந்த லீக் மேட்ச்சில் ஜெயிக்கிறது மேட்ரு கிடையாதுங்க. ஆனால் இந்த எலிமினேட்டர் ரவுண்டில் ஒரு மேட்ச் தோத்தா சோலி முடிஞ்சது. நம்ம ipl ஜெயிச்சதே வீணாக போயிடும். அந்த லீக் மேட்ச்சில் ஜெயிச்சதெல்லாம் வீணாக போயிடும், அர்த்தம் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி தாங்க அர்த்தம் இல்லாமல் போய்விட்டது என்றே சொல்லலாம். ஜிடியோட பர்ஃபார்மன்ஸ் அவங்க தான் டாமினேட் பண்ணாங்க. பட் இன்னைக்கு முக்கியமான நேரத்தில் எம்ஐ டீம் டாமினேட் பண்ணிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, 228 ரன்னை வந்துட்டு இதுவரை eliminator ரவுண்டில் சேஸ் பண்ணதே கிடையாது. ஆனால் சாய் சுதர்சன் சாய விடாமல் பார்த்துக்கிட்டாருங்க. என்ன அடி அடிக்கிறாருங்க, செம்ம ஃபியூச்சர் இருக்கு அவருக்கு இந்திய டீம்ல. 10 பவுண்டரி 10 பவுண்டரி ஒரு சிக்ஸர் 80 ரன் விளாசினாரு. இன்னைக்கு shumangill வந்துட்டு ரைட் ஹேண்ட் கொடுக்கலங்க, லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணாரு. அவருக்கு ரைட் ஹேண்ட்ல டீல் பண்ற மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் அமைஞ்சிருந்தா டெஃபினட்டா அந்த ஸ்கோரை எட்டி பிடிச்சிருக்கலாம். ஏன்னா 208 வந்துட்டாங்க, 20 ரன் வித்தியாசத்துல தான் தோத்தாங்க. அப்ப அந்த 20 ரன்னை கில்ல அடிச்சு கொடுத்திருந்தாருன்னு வைங்களேன், இந்த டீம் வந்துட்டு குவாலிஃபயர் 2ல போயிருப்பாங்க. பட் என்னங்க சொல்றது, முடிஞ்சவரை போராடினாங்க. இவங்களுக்கு சல்யூட் பண்ணணும். தமிழர்கள் நிற்கிறவரை அந்த காலத்தில் ஸ்ட்ரைக்கில் எம்ஐக்கு வந்துட்டு மரண பீதி தென்பட்டது என்றே சொல்லாங்க. அந்த ஃபீல்டர்களும் சரி, டக் அவுட்டும் சரி, இவங்க 2 பேரும் அவுட் ஆன பிறகுதான் அவங்க முகத்தில் புன்னகையே வந்தது என்றே சொல்லலாம். கோமா ஸ்டேஜிலிருந்து நினைவுக்கு வந்தார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வாஷிங்டன் சுந்தரம் சாய் சுதர்சனம் சக்கையை பிழிஞ்சிட்டார்கள் என்றே சொல்லாங்க. ஆனால் விடாமுயற்சி, வெற்றியில் முடியும்னு சொல்லுவாங்க, ஆனால் தோல்வியில் முடிஞ்சிருக்கு என்றே சொல்லலாம். அண்ட் 20 ரன் வித்தியாசத்தில் எம்ஐ அபார வெற்றி அண்ட் குவாலிஃபை 2க்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அதாங்க நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், யாரை வேணாலும் இந்த பிளே ஆஃப்குள்ளே விடலாம், ஆனால் எம்ஐ விட்டுட்டோம்னா அது மிகப்பெரிய ஆபத்துங்க. 7வது முறையாக வந்துட்டு ஃபைனல் சந்திக்க போகிறாங்க. 7 முறையில் வந்துட்டு 5 முறை டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. ஒரு முறை தாங்க மிஸ் ஆயிருக்கு. ஃபைனலை எப்படி அணுகிறதுன்னு தெரியும். ஆனால் rcb யை பொறுத்தவரை 17 வருட கனவு இந்த வருடம் தான் நினைவாக போகுதுன்னு நினைச்சோம். ஆனால் எம்ஐ வந்ததுனால அவங்களுக்கு ஒரு மரண பீதி ஏற்பட்டிருக்கு என்றே சொல்லாங்க. இதை வந்துட்டு கோலியே சொல்லியிருக்காரு. அவங்க 5 முறை டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க, ஃபைனலை எப்படி அணுகிறதுன்னு தெரியும். அதுவும் rohit sharma பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவர் இந்த மாதிரி ஃபைனலை சூப்பராக ஓவர் கம் பண்ணுவார். ஆனால் rcb வந்துட்டு இளம் கேப்டன் இருக்காங்க, 17 வருட பசியில் இருக்காங்க. அந்த 18வது வருடம், அதாவது இந்த வருடம் நாங்கள் வின் பண்ணியே ஆகணும். அந்த அண்டர் ப்ரெஷரில் வந்துட்டு எங்கள் டீம் பிளாக்காக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அதுவும் 5 முறை டைட்டில் வின் பண்ணிய எம்ஐ டீமை வந்துட்டு வீழ்த்துவது சாதாரண விஷயமா இருக்க போகிறதில்ல. வேற டீம் வந்திருந்தா கூட 100% நம்பி சொல்லலாம். ஆனால் வந்துட்டு இப்போ மிகப்பெரிய கிரிட்டிக்கல் என்று விராட் கோலியே வந்துட்டு பேசியிருக்காருங்க. அதாவது எம்ஐயை வீழ்த்தி rcb 17 வருடத்துக்கு அப்புறம் ipl ட்ராஃபியை வின் பண்ணிடுவாங்களா, இல்லை எம்ஐ 6வது டைட்டிலை வின் பண்ணிடுவாங்களா ப்ரோ? அதற்கு வந்துட்டு பஞ்சாப் குவாலிஃபை 2ல வின் பண்ணணுமே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஜிடிஏவே வின் பண்ணும்போது பஞ்சாப்பை வந்துட்டு ஈஸியாக எம்ஐ பீட் பண்ணிட்டு அண்ட் டைரக்டாக ஃபைனல் நுழைய போவது வந்துட்டு உறுதிங்க. உறுதி ஆகுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. இப்பயே விராட் கோலி நம்பிக்கையை விட்டுருக்காரு. தன்னோட கையை நம்பி அந்த பேட்டை சுழற்றி பவுண்டரி சிக்ஸர் அடித்து அண்ட் எம்ஐயை வீழ்த்தி வின் பண்ணி கொடுப்பாரா ஃபர்ஸ்ட் டைம் rcb க்கு நம்ம விராட் கோலி அந்த ipl ட்ராஃபியை? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.